Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 13-12-2024, கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான ஒரு நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தம். குடும்பத்திற்கு தேவையான ஒரு விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். கொடுத்த வாக்கை வெளிவட்டாரத்திலும் குடும்பத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான நாள். தொலைதூரத்திலிருந்து ஏற்றம் தரக்கூடிய நல்ல செய்தி கிடைப்பது மன திருப்தி ஏற்படுத்தும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு மதியத்திலிருந்து சிறிது தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் நிச்சயமாக ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குண்டான பரஸ்பரமும் காதலுக்குள்ளான பரஸ்பரமும் தேவையில்லாத குழப்பத்தில் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பணவரவில் மதியத்திலிருந்து தேவையில்லாத ஒரு சிக்கல் காணப்படும். அவசியமற்ற செலவுகள் பெரிய மனச்சாங்கலை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் மதியத்திலிருந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். விரயங்களின் ஸ்தானம் தேவையில்லாத குழப்பத்தில் வார்த்தையை கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்வீர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். லாபம், சந்தோஷம், அனுகூலம். தொழில் நிமித்தமாக நீங்கள் செய்த உதவிக்கும் செய்த பலனுக்கும் அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய நாள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, ஏற்றம், அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியவருக்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மாற்றிக்கொள்ளுங்கள். மனபாரங்கள் எல்லாம் நீங்கி அனுகூலம் காணப்படும். தொழிலில் விட்டு கொடுத்து தேவையில்லாத தொழிலில் சுருங்கி கொண்டு பணியாற்றுவது நன்மை. தொழிலிடத்தில் தேவையில்லாத முதலாளிகளிடத்திலோ அல்லது வேலை செய்யக்கூடிய மேலதிகாரிகளிடத்திலோ பகைமை வைத்துக் கொள்வது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் கஷ்டம் உங்களுக்கு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மதியம் மணி 12:33 வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களில் அதிக கவனம். வண்டி வாகனத்தில் தேவையில்லாத பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். இடமாற்றத்திற்குண்டான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். மாலை 12:34 எடுத்த காரியத்தில் அனுகூலம். முதலீடுகளுக்குண்டான அமைப்பு. ஏற்றத்தில் ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். குழப்பங்கள் இல்லாமல் அமைப்பும் அனுகூலத்தை தரும். ஒரு விதமான பதட்டம் காணப்பட்டாலும் சந்திராஷ்டம் மதியத்திலிருந்து வருவதனால் யாருக்கும் வார்த்தைகளை கொடுத்துவிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்றம் காணப்படக்கூடிய நாள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் எல்லாம் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். செல்வாக்கு கூட கூட எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான மாற்றம் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காணப்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் மனம் விட்டு பேசுவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றமும் காணப்படும். பிள்ளைகளுக்கு தேவையான முதலீடுகளை செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடைக்கலம் ஏற்படும். செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல காலகட்டம். உற்சாகத்தின் அளவு பன்மடங்காக உயரும். புதிய சகாப்தங்கள் பெரிய ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று இருக்கக்கூடிய தனுசு ஏற்றம் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் உங்களுடைய தலையீடு சிறிது தேவைப்படக்கூடிய நாள். வயிற்று உபத்திரத்துக்கு மருந்து மாத்திரைகளை தவறுபடுவது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். உணவு முறையில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள் மகர ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களிடத்தில் கூட இப்படி பாராமுகமாக இருப்பது எந்த விதத்தில் நியாயம்?
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உறவு முறையில் ஏற்றம் பெறுவார்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் செல்வாக்கும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீரும். சுபகாரியத்திற்காக புது கடன்கள் பெற்றாலும் சந்தோஷ கடன்கள். அசையம் அசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.